ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் யுனைடெட் ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன்லேருந்து ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் வந்து எந்தெந்த படங்கள் வந்து அதிக லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அதுபடி பார்த்தோம்னா தெலுங்கு ஃபிலிம்ஸ் அனுமான்ற படம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு சதவீதமும், டில்லு ஸ்கொயர் இரநூத்தி எண்பத்தஞ்சு சதவீதமும், புஷ்பா டூ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு சதவீதமும், கல்கி வந்து நூறு சதவீதமும், தேவாரா வந்து எண்பத்தாறு சதவீதமும் அதிக லாபம் கொடுத்த படங்களாக வந்து தெலுங்கு ஃபிலிம்ஸில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னட ஃபிலிம்ஸ். கன்னட ஃபிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணம் பிரணா பிரணாய் சகி இரநூத்தி பன்னெண்டு சதவீதமும், பீமா நூற்றி எண்பத்தி ஏழு சதவீதமும், உபத் யக்ஷா நூறு சதவீதமும், பைரதி ரணகால் இருபத்தி ரெண்டு சதவீதமும், யுவா வந்து அறுபத்தாறு சதவீதமும் கொடுத்த படங்களாக வந்து அதிக லாபம் கொடுத்த படங்களாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மலையாள ஃபிலிம்ஸ். மலையாள ஃபிலிம்ஸில் வந்து பிரேமலு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு சதவீதமும், மஞ்சுமால் பாய்ஸ் ஆயிரத்தி நூற்றி பத்து சதவீதமும், குருவாயூர் ஆம்பல ஆம்பல நதியால் நதியில் ஐநூறு சதவீதமும், ஆவேசம் நானூற்றி இருபது சதவீதமும், ஏஆர்எம் இரநூத்தி ஐம்பத்தி மூணு சதவீதமும், இந்த அஞ்சு படங்கள் தான் வந்து மலையாளத்தில் வந்து அதிக அளவு லாபத்தை கொடுத்த படங்களாக வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபிலிம்ஸ். தமிழ் ஃபிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாராஜா எண்ணூற்றி பத்தொம்போது சதவீதமும், டிமாண்டி காலனி டூ நானூறு சதவீதமும், அரண்மனை போர் நூற்றி ஐம்பது சதவீதமும், அமரன் நூறு சதவீதமும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரைப்படம் வந்து அறுபது சதவீதமும் லாபத்தை கொடுத்த அதிக அளவு லாபத்தை கொடுத்த படங்களாக வந்து தமிழ் ஃபிலிம்ஸ் மட்டும் இந்த லிஸ்ட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான கோட் திரைப்படம் வந்து இந்த லிஸ்ட்டில் வரல. ஏன்னா அந்த படத்தோட வசூலே வந்து நானூற்றம்பது கோடி, நானூற்றி அறுபது கோடி, ஐநூறு கோடின்னாங்க. ஆனால் அந்த படத்தோட வசூல் இந்த இதில் வரல. ஒருவேளை லாபம் வரலையா? ஏன்னா படத்தோட பட்ஜெட்டே வந்து உங்களுக்கு நானூறு கோடிக்கு மேலே. அப்படி இருக்கும்போது எப்படி லாபம் வரும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கையை கடிக்காமல் ஓடிடுச்சு, வசூல் வந்துருச்சு. ஆனால் மற்ற ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா வாங்கின மினிஸ்டருக்கு பூரா வந்து கையை கடிச்சிருச்சு. ஒரு சும்மா லேசான கடி இல்லைங்க, பெரிய கடி, நல்லா கடிச்சு விட்டுருச்சு. ஸோ தமிழ் ஃபிலிம்ஸில் மகாராஜா, டிமாண்டி காலனி, அரண்மனை போர், அமரன், வேட்டையன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன், இந்த திரைப்படங்கள் தான் வந்து அதிக லாபத்தை கொடுத்த படங்களாக வந்து you UFDA London அப்படிங்கிற நிறுவனம் வந்து இந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.